அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மீனாட்சி ஸ்தோத்திரத்தின் பதினோராவது ஸ்லோகத்தை. வாருங்கள். யயா தேவ்யா விரஹிதஹ யயா தேவ்யா விரஹிதஹ சிவோபி ஹி நிரர்த்தகஹ சிவோபி ஹி நிரர்த்தகஹ. யயா தேவ்யா விரஹிதஹ யயா தேவ்யா விரஹிதஹ சிவோபி ஹி நிரர்த்தகஹ சிவோபி ஹி நிரர்த்தகஹ. நமஸ்தஸ்யை ஸுமீனாக்ஷ்யை நமஸ்தஸ்யை ஸுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே தேவ்யை மங்களமூர்த்தயே. யயா தேவ்யா விரஹிதஹ சிவோபி ஹி நிரர்த்தகஹ நமஸ்தஸ்யை ஸுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே. இதன் பொருள், எந்த தேவி இல்லாமல் சிவனும் பொருள் அற்றவராக ஆகிறாரோ அந்த தேவியும் நன்மையையே உருவமாக கொண்டவளுமான அந்த மீனாட்சி தேவியை நான் அனுதினமும் வணங்குகிறேன் என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.